அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலை சுவாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு முருங்கை மரத்தில் வேதாளம் ரொம்ப நாளாக குடியிருந்தது, ரொம்ப ஓல்டு ஆயிடுச்சு. அதனால் வெளியே போய் அதனுடைய வேலையை செய்ய முடியல. அதனால் ரொம்ப வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்கும் போது அந்த முருங்கை மரத்துக்கு அடியில் ஒரு முனிவர் வந்து உட்கார்றாரு. அப்போ அந்த முனிவர்கிட்ட வந்து அந்த வேதாளம் கேட்குது, சுவாமி இந்த மாதிரி ஏஜ் ஆயிடுச்சு, என்னால் வெளியே போய் வேலை செய்ய முடியல, என்ன பண்ணலான்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உட்கார்ந்துருக்க முருங்கை மரத்தில் இருக்க இலை, பூ, காய் இதை வந்து சாப்பிடு, சரியாயிருன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த வேதாளம் சாப்பிட்டுச்சு. பிரமிக்கத்தக்க அளவு அதனுடைய உடல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தன்னுடைய வேலையை செய்ய போயிடுச்சு. இது ஒரு கதை. இது வந்து செவி வழி வர்ற கதை, இது என்னோட கதை இல்லை. அப்படி சொன்ன கேள்விப்பட்ட அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை கிடைக்கக்கூடிய சத்தானது ஒரு இருபது கேரட்ல இருக்கிற சத்துக்கு சமம்னு சொல்றாங்க. பீட்டா கெரோட்டின் அப்படிங்கிறது இதில் இருக்க சத்து. இதே சத்து கேரட்ல இருக்கு. அந்த காலத்தில் இங்கிலீஷ்காரங்கெல்லாம் இருக்கும்போது சி ஃபார் கேரட்னு சொல்லி கொடுத்தாங்க. கண் பார்வை சரியா தெரியலன்னா கேரட் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட ரொம்ப அருமையான ஒரு மூலிகை இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் vitamin A, vitamin K, vitamin C, vitamin D போன்ற வைட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. இதை சைனாக்காரன் என்ன பண்ணியிருக்கான், இந்த முருங்கைக்கீரையோட தன்மையை தெரிஞ்சுட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பவுடர் பண்ணி அதை கேப்சூல் பண்ணி விற்கிறான். ஒரு கேப்சூலோட விலை என்ன தெரியுமா? நூற்றி அறுபது ரூபாய். அந்த கேப்சூலுக்கு முதல்ல அவங்க பெற்ற பேர் வயாகரா. இப்போ நிறைய வந்துருச்சு மார்க்கெட்டில். அந்த அளவுக்கு உடலில் சத்து கொடுக்கக்கூடிய முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, சுலபத்தில் சூப்பு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப குயிக்காக செய்யறதுனா சூப்பு. கொஞ்சம் கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை எடுத்து அதை இலையை மட்டும் எடுத்துட்டு அந்த சின்ன சின்ன குச்சி இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு பெரிய கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு வெள்ளைப்பூண்டை தட்டி போட்டு ரெண்டு வெங்காயத்தை தட்டி போட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கும்போது கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டினா அருமையான சூப்பாச்சு. இந்த சூப் வந்து நல்ல மலமிளக்கியாக பயன்படுது.
இதே மாதிரி முருங்கை பூ, முருங்கைக்கீரை இதை நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து இரத்த விருத்திக்கு ரொம்ப அருமையான டானிக். இது இப்போ ஒரு ஆப்ரேஷன் எல்லாம் ஆகி பேஷண்ட்லாம் வந்தாங்கன்னா அந்த ரத்தம் ஊறுறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அவங்க நிறைய மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஆட்ரின் அப்படின்னு மருத்துவம் முதல்ல ஏயுடிஆர்ஐஎன் வைட்டமின் ஏ வந்து, அப்புறம் அவங்களுக்கு பின்னால் மீனெண்ணெய் மாத்திரை அப்படின்னுலாம் வந்து வந்துருச்சு. அதெல்லாம் விட ரொம்ப அருமையான ஐட்டம் வந்து இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட சாப்பிட அதன் உடம்புல இருக்க இரத்த அணுக்களின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது. இது அனுபவபூர்வமான மருத்துவ கண்டுபிடிப்பு இது. அதனால இது முருங்கைக்கீரையை தவிர்க்க வேண்டாம். அதே மாதிரி முருங்கைக்காய், முருங்கைக்காயில் உள்ள இருக்க சதைப்பகுதி அருமையான சத்துக்களை கொண்டது. நம்ம இந்த அன்னபூர்ணாலெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி இவ்வளோ இவ்வளோ பெருசாக கட் பண்ணி போட்டு சாம்பாரில் போட்டிருப்பாங்க. ரொம்ப நாளாக எனக்கு சந்தேகம், ஏய்யா எல்லா வீட்லையும் இத்தத்தை பெருசு கட் பண்ணுறாங்க, நீ என்ன இத்தினூண்டு இத்தினூண்டு கட் பண்ணுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் தலை சுத்திருச்சு எனக்கு. ஐயா அந்த முருங்கைக்காயை அவன் என்ன பண்ணுறான், எடுத்து எப்படி இழுத்து தூக்கி வெளியே போட்டுறான். இந்த முருங்கைக்காயை நான் போட்டு மென்று சாப்பிடும்போது அந்த முருங்கைக்காயில் இருக்கிற அந்த கா மேலே கவரில் இருக்க சத்து நம்ம உடம்புக்கு போகுதுங்க ஐயா, அதனால தான் நாங்கள் சின்ன சின்னதாக போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. எப்படி சிந்திக்கிறாங்க பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. அந்த மாதிரி முருங்கைக்காய் ப்ளஸ் துவரம்பருப்பு ப்ளஸ் சாம்பார் பொடி போட்டு கொதிக்க வச்சால மணமண மணன்னு வீடு மணக்கும் முருங்கைக்காய் சாம்பார். அதே மாதிரி முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ இதை பொரியல் பண்ணி சாப்பிடலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்றும் இல்லை, சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு அதை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையை போட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரே ஒரு சிகப்பு மிளகாயை போட்டு புரட்டினோம்னா அப்புறம் தேங்காய் பூ போட்டு அவங்களுக்கு அந்த பொரியலாச்சு. இது ஒரு கப் சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதில் பீட்டா கரோட்டின்ங்கிறது வந்து உள்ள அந்த சத்து வந்து உடம்புல சீக்கிரம் அப்சர்வ் ஆகுது. அப்புறம் வயிற்றுல அல்சர் மாதிரி புண்ணு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த அல்சரை வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து சரி பண்ணுது. அப்புறம் இந்த டெலிவரி ஆகி அந்த குழந்தை எடுத்துகிட்டு வர்ற உங்களுக்கு வீட்டில் வந்து முருங்கைக்கீரை அடை போட்டு தருவாங்க. அதே மாதிரி ரத்த விருத்திக்காக அந்த அடையை கொடுப்பாங்க. நம்ம குழந்தைகளுக்கு அந்த முருங்கைக்கீரைனாலேயே ஆகாது. அதை பார்த்தா தலைதறிக்க ஓடுங்க. அதை சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது. அதை வந்து நம்ம டேஸ்ட்டாக செய்யும்போது, அதாவது ஒரு அடையிலே எதுவே வந்து அதை வந்து மிக்சியில் அடித்து அதை மாவில் பிணைஞ்சி அதை தோசை மாதிரி எடுத்தால் அதுக்கு தெரியாது, பச்சை கலராக இருக்கும். என்னது பச்சை கலர் அடையாக இருக்குன்னு சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி சப்பாத்தியில் இந்த முருங்கைக்கீரை சாறை போட்டு சப்பாத்தி மாவு பிணைஞ்சு சப்பாத்தி போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ரூபத்துலையாவது அந்த முருங்கைக்கீரை நம்ம உடம்புல போகணும்.
நம்ம உடம்புல போச்சுன்னா அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. நம்ம எங்கெங்கேயோ தேடி போகிறோம், எத்தனை எத்தனையோ டானிக்கு தேடுறோம். நம்ம வீட்டு முன்னால், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், நம்ம வீட்டில் எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் என்றைக்கும் தவிர்க்காமல் இருந்தீங்கன்னா நம்ம உடல் நலம் இன்னும் நலமாக இருக்கும். ஒன்று, இந்த முருங்கைக்கீரை எப்போ சாப்பிடக்கூடாது அப்படின்னா நைட்டில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது காலையில் சாப்பிட்டோம்னா இதை வயிற்றுல போய் கிரியேஜனெல்லாம் பண்ணி அடுத்த நாள் காலையில் மலத்தை சுத்தமாக வெளியில் கொண்டு வரும். மலம் இலக்கியாக பயன்படுது. அதே மாதிரி சிறுநீர் பெருக்கியாக அதனுடைய சூப்பு பயன்படுது, முருங்கைக்கீரை சூப்பு. இது போக முருங்கைக்கீரை சாத் காய் வந்து சைட் டிஷ் ஆகணும். அது எப்படி வேணால் பண்ணலாம். எப்படி வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதை நிறைய வீட்டில் தெரியும். பெரிய பெரிய முருங்கைக்காய் அப்படியே போட்டு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வெள்ளை பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைச்சி அதை வந்து போட்டு அதுக்குள்ளே அந்த முருங்கைக்காயை போட்டு தண்ணி ஊற்றினா நல்லா வெந்துடும். வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு வழியில் அந்த முருங்கைக்காய் நம்ம உடம்புல போகணும், அவ்வளோதான். ஏதோ வழியில் முருங்கைக்காயை நம்ம உடம்புல போகணும், ஏதோ வழியில் அந்த முருங்கை சூப்பை சூப்பை நம்ம சாப்பிடணும். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை தவிர்க்காமல் இருந்தாலே போதும். இன்றைய பொழுது முருங்கைக்கீரையுடன் முடிகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நாளைக்கு ஒரு சத்தான ஆகாரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். இது வந்து இந்த பதிவை நீங்கள் கோல்டன் வாய்ஸ்லையும் பார்க்கலாம், யூடியூப்லேயும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.